காதலின் புனித சின்னம் என இந்திய மக்களால் கருதப்படுவது ஆக்ரா நதிக்கரையில் அமைந்துள்ள தாஜ்மஹால். உயிரிழந்த மனைவி மும்தாஜின் நினைவாக ஷாஜகான் கட்டிய கல்லறையே காதலின் பிரம்மாண்ட சின்னமானது. ஒரு மன்னனால் தாஜ்மஹால் கட்டியது பெரிய சாதனை என எண்ணிவிட முடியாதுதான். ஆனால் ராணிப்பேட்டையை சேர்ந்த பில்டிங் கான்ட்ராக்டர் தனது காதல் ராணி நினைவாக பிரம்மாண்ட நினைவாலயத்தை கட்டி திரும்பும் இடமெல்லாம் மனைவியின் புகைப்படங்களை வைத்து கோயில் அமைத்திருக்கிறார் என்றால் மனைவி மீது அவர் வைத்த அன்புக்கு விளக்கம் சொல்ல வேண்டுமா? ராணிப்பேட்டை மாவட்டம் துறையூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஐம்பத்தி இரண்டு வயதான பழனி. பில்டிங் கான்ட்ராக்டரான இவருக்கு செல்வி என்ற மனைவியும் நிஷானி என்ற மகளும் உண்டு. இரண்டு வருடங்களுக்கு முன்பு நிஷானிக்கு திருமணம் நடந்து முடிந்த நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி பழனியின் மனைவி செல்வி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். செல்வி உயிருடன் இருந்த காலம் வரையிலும் ஒரு அழகிய தனி வீடு கட்ட வேண்டும் என விரும்பியிருந்தார். இதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே செல்வி காலமானார். இதையடுத்து அவரது உடல் சொந்த நிலத்திலேயே புதைக்கப்பட்டது. மனைவியின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக பழனி தனது சொந்த நிலத்திலேயே சமாதியுடன் கூடிய வீடு கட்டினார். செல்வி துளசிவனம் என பெயரிடப்பட்ட வீட்டில் படுக்கையறை, சமையலறை என அனைத்து வசதிகளும், திரும்பிய பக்கமெல்லாம் மனைவியின் புகைப்படங்களை வைத்துள்ளார் பழனி. சமாதிக்கு அருகே சிறிய படுக்கையறையும் வைத்து அங்கேயே படுத்துக்கொண்டு மனைவியின் நினைவுகளோடு காலம் கழிக்கிறார் பழனி. இப்போதைய காலத்தில் சிறு பிரச்சனைகளையும் பெரிதாக எண்ணி விவாகரத்து செய்துவிட்டு ஆளுக்கொரு பக்கம் செல்பவர்கள் மத்தியில் மனைவி இறந்தாலும் அவரது நினைவில் வாழும் பழனி தம்பதிகளுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம்.